இங்க பாருங்க, இவனை பாருங்க, உயிரோட பிடிச்சிட்டு. ஹாய் மக்களே, எப்படி இருக்கீங்க? நாங்க மீனவ பொண்ணு சுபி. மக்களே, நாம இன்னைக்கு எங்க இருக்கோம் பார்த்தீங்கன்னா கர்நாடகால குந்தபுரா அப்படிங்கிற பிளேஸ்ல இருக்கோம். ஸோ இங்க பாத்தீங்கன்னா ஃபிஷிங் ஸ்டைலே வந்து ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்குது. போகிற வழியில நீங்க வந்து ஒரு டன்னுக்கு டன் கணக்குல வந்து சாலை பேச்சால வீடியோ பார்த்துருப்பீங்க. நெக்ஸ்ட் வீடியோ பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இது ரெண்டு ரெண்டு அக்காவும் என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா கூனியால சிப்பி தனியா அந்த தனி பிரிச்சு பிரிச்சு எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அதை நம்ம வந்து பார்க்க போறோம். ஸோ இங்க பாருங்க, அவங்க இது வந்து மடியில வர இது கூனி வந்து எவ்வளவு சின்னதா இருக்கு பாருங்க, ரொம்ப பொடிசா இருக்குது. ஸோ இது வந்து பார்க்கும்போது இது இதுல வந்து இப்போ கூனி அப்புறம் இந்த ச குட்டி குட்டி அந்த சங்கு அப்புறம் இந்த இதெல்லாம் வந்து சேர்ந்து வருது. அதுல இவங்க அந்த வெயில்ல உட்காந்து ஒவ்வொரு தனித்தனியா பிரிச்சு கூனி தனியா சங்கு தனியா எடுத்து பிரிச்சுட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இதெல்லாம் வந்து வேஸ்ட்னு நினைக்கிறேன். அந்த கூனியை மட்டும் தனியா எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ வேஸ்ட்ல பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி காரல், அதுக்கப்புறம் குட்டி குட்டி இறாலு, இதுலயுமே வந்து குட்டி குட்டி இறால் கிடைக்கும். அவங்க நல்லா சைஸான இறால் மட்டும் எடுத்துடுறாங்க, குட்டி இறால்லாம் வந்து வேஸ்ட்ல போட்டுடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்க இந்த இந்த இறால் தான் நமக்கு வந்து சம்பலுக்கு வந்து வருது. தூத்துக்குடி, கன்னியாகுமரி, யா நோ ஹிந்தி ஹிந்தி யா ஆ கன்னியாகுமரி, கன்னியா இவங்களுக்கும் கன்னியாகுமரி தான் சொல்றாங்க.
ದೇವಸ್ಥಾನ ಕನ್ಯಾಕುಮಾರಿ. ಕನ್ಯಾ
சரி, இதுல பாத்தீங்கன்னா இந்த பெரிய பெரிய இறாலும் இருக்குது. ஆனா பெரிய பெரிய இறாலும் ரொம்ப உயிரே இல்லாம ரொம்ப டேமேஜா இருக்கு. ஸோ அதை வந்து வேஸ்ட்டுக்கு வந்து போட்டுடுறாங்க. ஸோ இதுல தனியா அவங்க பார்க்கும்போது இவங்க உயிரோட வந்து குட்டி குட்டி இறால்லாம் வந்து இதுவாகுது. இந்த இறால் தான் பாத்தீங்கன்னா நமக்கு வந்து கருவாடு ஆக்கணும்னா நம்ம கருவாடு இறால் கருவாடு இருக்குல்ல, ஸோ அதுக்கெல்லாம் இதுதான். அப்புறம் வந்து கூனி கூனி கருவாடும் இதுதான்.
ಕಾಟಕ ಹಾಗೆ ಚಾರ್
எப்படி இருக்கு பாருங்க.
ನಾ ಯಾ ಸಾಯಿ ತ್ರೇನೆ ಸಾಯಿ ಒಂದಿ ತೈ ಕೈ ಪಾಪ.
இதுல உயிரோட இருக்கலாம் காட்டுங்க, லைட்டா பக்கத்துல வந்து காட்டுங்க. இங்க பாருங்க, இவனை பாருங்க, உயிரோட பிடிச்சிட்டு உயிரோட இருக்கு. முள்ளூருக்குள்ள முள்ளூருக்குள்ள இருக்கு,
மேல கொண்டே பிடி சுபி.
இல்லை இல்லை, மேலே கொண்டே போய்
ஏ குத்தும் பின்னி இதை வச்சு குத்தும், ஆனால் வலிக்கும்.
வலிக்குமா?
பின்னி இதை வச்சு குத்தும் அது.
ஸோ தானே உயிரோட இருக்குது, நம்ம கொண்டே பிடிச்சி
அதான் முடி, அதான் முடி. புடி சும்மா. அப்படி பிடிச்சி இந்தா.
ஏ அது இங்க அதை வச்சு இங்க பிடிக்குது, புரியுதா? ஒரு வழியா பாத்தீங்கன்னா உயிரோட உள்ள குட்டி இறாலை பிடிச்சிட்டேன். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க வேஸ்ட்டுக்கு தான் வந்து போட்டுட்டு இருக்காங்க. இதுல கூனி இறாலை மட்டும் எடுக்காங்க. சுத்தி பாருங்க, அந்த கள்ளி பிராந்தெல்லாம் வந்து அவங்க அவங்க வந்து மீன் கொண்டு போக விடல. அந்த அளவுக்கு வந்து மேல அப்படியே ஒவ்வொரு ஒவ்வொரு கூடையில இருந்து மீனை கொத்துறதுக்காண்டி வெளியே மேலே பறந்துட்டு இருக்குது. அவங்க இதுக்குன்னு சொல்லிட்டு கையில வந்து செடியை வச்சுட்டு ஹிந்தி ஹிந்தி லாங்குவேஜ் மட்டும்தான் இங்கே பிரச்சனை. எல்லாரும் நல்லா பேசுறாங்க. ஆனால் அது எனக்கு தமிழ் தெரியும், அவங்க தமிழ் தெரியல. அவங்களுக்கு வந்து தெலுங்கு தெரியும், எனக்கு தெலுங்கு தெரியல. ஸோ இனிமேல் நம்ம வந்து லாங்குவேஜ் கற்றுக்கணும். நம்ம இது இதில் நம்ம என்ன கற்றுக்குறோம் அப்படின்னா, கூடிய சீக்கிரமே தமிழ், இங்கிலீஷு, தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஹிந்தின்னு எல்லா லாங்குவேஜும் கற்றுக்க போகிறேன். அப்போ தான் நம்ம வந்து ஒவ்வொரு ஊராக போகும்போது கண்டிப்பாக இந்த மாதிரி மக்களுக்கெல்லாம் ஈஸியாக பேச கரெக்டாக இருக்கும் நமக்கு. இந்த நண்டுலாம் வந்து அது வேஸ்ட்டு தான், கொட்டை நண்டுன்னு சொல்லுவோம்.
ஹோட்டல்.
ஸோ இறால் அதிகமாக வருது. இது இது வந்து யார் யார் கொடுத்தா அப்படின்னா அந்த இருக்காங்கல்ல, இவங்க இந்த போட்லாம் வந்து இது பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கே மட்டும் இல்லை, இந்த சைடு வந்து கோச் வச்சிருக்காங்க பாருங்க. ஸோ இங்கே வந்து குவிச்சு வச்சிருக்காங்க. இனிமே அ- அதை முடிச்சுட்டு அப்புறம் இங்கே வந்து அவங்க வந்து தனித்தனியாக வந்து இறாலை பிரிக்கணும். ஸோ உச்சி வெயிலில் பார்த்தீங்கன்னா அவங்க இந்த மாதிரி வேலைகளும் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த போட்டில் தான் பிடிச்சிருக்காங்க. வாங்க போட்டுக்குள்ளே போய் பார்த்துக்கலாம். ஸோ எனக்காக பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டு அவங்க வந்து நான் இறங்கணும்னு சொன்னனால போட்டெலாம் வந்து பக்கத்தில் வந்து கொண்டு வராங்க, அணைக்கிறாங்க போட் போட்டை. ஸோ இந்த போட்டில் தான் பார்த்தீங்கன்னா அந்த க கூனிலாம் எல்லாமே வந்து இது பண்ணியிருக்காங்க. அஹ் நம்ம ஊரில் உள்ள போட்டை விடைக்கும் இந்த போட் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ இதுதான் அவங்க கொண்டு போகிற வலை.
இங்க ஏதாவது இருக்காங்க? மீன் ஃபிஷ் இருக்கா? என்ன இல்லை.
ஆ ஆமாட்டேன்.
வெளியே வெளியே இருக்காங்க. ஸோ இது வந்து சும்மா வத்து பாக்ஸ் தான் இருக்குது. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஐஸ் பாக்ஸ் வச்சுருக்காங்க, ஐஸ் வச்சுருக்காங்க. ஸோ இதுதான் அவங்க போட்டு. குட்டியாக இருக்கு நம்ம.
இங்கேருந்து எடுத்துடலாம் ஸ்டீரிங்.
Say hi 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 say. So இவங்க போட்டு பார்த்தீங்கன்னா இது என்ன மடியா?
அதான் மாடி.
இது- இதுதான் இதான் மடியா?
ஆ, இதான் மாடி.
இதுல தான் இறால் பிடிச்சி தட்டுறாங்க, அப்படிதானே?
மீன், இறால் எல்லாம்.
ஓகே, இதுதான் பார்த்தீங்கன்னா நமக்கு இவங்க வ- மடி மடிக்கு யூஸ் மடி வ- இந்த இதெல்லாம் வந்து ஆஹ், இறாலு மீனெல்லாம் பிடிச்சி த இது பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம ஐயா பார்த்தீங்கன்னா கிழிஞ்ச வலையெல்லாம் வந்து நூல் கடை வச்சு கட்டிட்டு இருக்காங்க. ஸோ ஓகே மக்களே,
ம்.
சுத்தி பாருங்க. சைலன்ஸ் இருக்கு. சுத்தி பாருங்க, குட்டி குட்டியா வந்து போட் இருக்குது. மேலே நல்ல கொடிலாம் பறக்க விட்டுருக்காங்க எல்லா கொடியும். ஸோ ஓகே மக்களே, கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். தமிழ்நாட்டு வீடியோ கூட வந்து உங்களுக்கு ஆஹ், கர்நாடகா வீடியோ எப்படி இருக்குங்கிறத வந்து மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம உங்க மீனவ பொண்ணு சுபி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் நான் எந்த ஊருக்கு வரணுங்கிறதையும் வந்து மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. பாய் மக்களே, நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். Take care.